பால்காரர் ஒருவர் தன் பசுவை இழுத்து கொண்டு ரோட்டோரமாக வந்து கொண்டிருந்தார். அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்த பசு திடீரென்று அடம் பிடித்து நடு ரோட்டில் அமர்ந்து கொண்டது. அகலம் குறைந்த அந்த ரோட்டில் சைக்கிள், பைக் தவிர வேறு எந்த வாகனங்களும் செல்ல முடியாதபடி பசு நடு ரோட்டில் படுத்திருந்தது. பால்காரர் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த பசுவை இம்மி அளவும் நகர்த்த முடியவில்லை. அவ்வழியாக ஒரு போலீஸ்காரர் வந்தார். தன்னுடைய முரட்டு மீசையையும் கையில் இருந்த லத்தியையும் வைத்து மிரட்டி பார்த்தார். பால்காரரோடு சேர்ந்து பசுவை இழுத்து பார்த்தார். பசு அசையவில்லை. தற்போது ஐஸ்கிரீம் விற்கும் நபர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். குளிர்ச்சியாக பேசி பார்த்தார். நகராமல் நின்ற பசுவை மூவரும் சேர்த்து இழுத்தனர். முயற்சிகள் தோல்வியில் தான் முடிந்தது. மல்யுத்த போட்டியொன்றில் வெற்றி பெற்று திரும்பிக் கொண்டிருந்த வீரர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். ஒரு பசுவை ரோட்டிலிருந்து நகர்த்த மூன்று பேரும் செய்து கொண்டிருக்கும் முயற்சிகளை பார்த்து நகைத்தார். மூன்று பேரையும் நகரச் சொல்லிவிட்டு மல்யுத்த வீரர் தனித்து மாட்டை இழுத்து பார்த்தார். பசு அசரவில்லை. அந்த வழியாக ஒரு சிறுவன் வந்தான். அவன் ரோட்டோரமாக வளர்ந்து நின்ற புற்களை பறித்து கட்டாக கட்டி பசுவின் முகத்தருகே காட்டினான். பசு புல்லை சாப்பிட எழுந்தது. சிறுவன் புல்லை பசுவிடம் காட்டிக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். பசுவும் அவனோடு நகர்ந்தது. தங்கள் பலங்களை காட்டி பிரச்சனைகளை சீர் செய்ய சிலர் நினைக்கின்றார்கள். ஆனால் சில எளிய நிகழ்வுகளில் பிரச்சனைகள் சீர் செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏனோ மறந்து விடுகின்றார்கள். பிரச்சனைகளை நாம் அணுகும் விதத்தில் தான் எல்லாம் உள்ளது. படித்ததை பகிர்கின்றேன். அன்பினால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.